வணக்கம் Tamil Rotate நண்பர்களே, இன்று நாம் பார்க்க இருப்பது தொடர்புடைய சொல். கிளை தொடர்புடைய சொல் எது? பலா, தென்னை, பனை. சரியான சொல் பலா. தொட்டில் தொடர்புடைய சொல் எது? கும்மி, தாலாட்டு, தெம்மாங்கு. சரியான சொல் தாலாட்டு. ஊசி தொடர்புடைய சொல் எது? பொறியாளர், வழக்கறிஞர், மருத்துவர். சரியான சொல் மருத்துவர். அதிக வாசனை தொடர்புடைய சொல் எது? முட்டா மஞ்சள், கஸ்தூரி மஞ்சள், விரலி மஞ்சள். சரியான சொல் கஸ்தூரி மஞ்சள். நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் பதிலை கமெண்ட் பண்ணுங்க. பார்வை தொடர்புடைய சொல் எது? கண், காது, மூக்கு. சரியான சொல் கண். பாடசாலை தொடர்புடைய சொல் எது? மருத்துவர், வழக்கறிஞர், ஆசிரியர். சரியான சொல் ஆசிரியர். வனம் தொடர்புடைய சொல் எது? நாய், சிறுத்தை, பூனை.
சரியான சொல் சிறுத்தை. ஊதியம் தொடர்புடைய சொல் எது? வேலை, சோர்வு, சோம்பல். சரியான சொல் வேலை. நேரு தொடர்புடைய சொல் எது? ரோஜா, தாமரை, மல்லிகை. சரியான சொல் ரோஜா. நறுமணம் தொடர்புடைய சொல் எது? கனகாம்பரம், வாடாமல்லி, மல்லிகை. சரியான சொல் மல்லிகை. குளியல் தொடர்புடைய சொல் எது? தயிர், தண்ணீர், வெண்ணெய். சரியான சொல் தண்ணீர். பகட்டு தொடர்புடைய சொல் எது? ஆடம்பரம், சிக்கனம், எளிமை. சரியான சொல் ஆடம்பரம். எட்டுக்கால் தொடர்புடைய சொல் எது? பொன்வண்டு, கரப்பான், சிலந்தி. சரியான சொல் சிலந்தி. வார இதழ் தொடர்புடைய சொல் எது? தினமலர், தினகரன், குமுதம். சரியான சொல் குமுதம்.
பாதுகாப்பு தொடர்புடைய சொல் எது? உடை, கவசம், ஆடை. சரியான சொல் கவசம். கருவி தொடர்புடைய சொல் எது? வயல், வரப்பு, மண்வெட்டி. சரியான சொல் மண்வெட்டி. தமிழ்நாடு தொடர்புடைய சொல் எது? கங்கை, யமுனை, வைகை. சரியான சொல் வைகை. நேரம் தொடர்புடைய சொல் எது? வினாடி, நாள், மாதம். சரியான சொல் வினாடி. அழகு சாதனம் தொடர்புடைய சொல் எது? கண், பார்வை, கண்மை. சரியான சொல் கண்மை. வாய்மை தொடர்புடைய சொல் எது? பொய், புரளி, உண்மை. சரியான சொல் உண்மை. நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் பதிலை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள்.